எல்லா தமிழ் உறவுகளுக்கும் Meen aazhzhi மீன் வளர்ப்பு பயிற்சி பண்ணை சார்பாகவும் மீன் வளர்ப்பு பொருட்களை விற்பனை செய்யும் நிறுவனம் சார்பாகவும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வீடியோவுடைய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு Biofloc தொட்டியுடைய தண்ணீர் அளவு என்ன, எவ்வளோ மீன் குட்டிகளை அதில் வைக்கலாம், 1 கிலோ மீன் வளர்வதற்கு எவ்வளோ நாட்கள் எடுத்துக்கும், அது எவ்வளோ உணவுகளை உட்கொள்ளும், அதை பற்றியும் பார்க்க போகிறோம். FCRனு சொல்லக்கூடிய ஃபீட் கன்வர்சேஷன் ரேஷியோ அதை பற்றியும் பார்க்க போகிறோம். நம்மளுடைய மீன்களுக்கு என்னென்ன நோய்கள் வரும், அதை எப்படி சரி செய்வது, அதை பற்றியும் பார்க்க போகிறோம். நீங்கள் Biofloc முறையை பயன்படுத்தி அல்லது பண்ணைக்குட்டை முறையை பயன்படுத்தி மீன் வளர்ப்பு செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த 6 கேள்விக்கான பதில்கள் தெரியணும். அப்படி தெரியல அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மீன் வளர்ப்பு வந்து நஷ்டத்தில் ஏற்படும். நீங்கள் Biofloc தொட்டியில் மீன்கள் வளர்ப்பு செய்ய போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த Biofloc தொட்டியோடைய தண்ணீர் அளவு என்னென்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும். இதற்கு எவ்வளவு மீன் குஞ்சுகள் நீங்கள் விட வேண்டும், அந்த மீன் குஞ்சுகள் வந்து விரால் மீன்களா இல்லை கெண்டை மீன்களா, அதை பற்றி உங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும். அதை பொறுத்து தான் உங்களுக்கு மீன்களோட அளவு வந்து மாறுபடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய மீன்களுக்கு எவ்வளோ உணவு கொடுக்க வேண்டும் என உங்களுக்கு தெரியணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா FCR, அதாவது ஃபீட் கன்வர்சேஷன் என்றால் என்ன அப்படின்னு நமக்கு தெரியணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பயோஃப்ளாக்ல ஃப்ளாக் மெயின்டெனன்ஸு எவ்வளோ செய்யணும், அதாவது ஃப்ளாக் பேலன்ஸ் எவ்வளோ வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியணும். அது இல்லாமல் 1 கிலோ மீன் வளர்கிறதுக்கு எவ்வளோ தீவனம் அது எடுத்துக்கும், அதை பற்றி நம்மளுக்கு தெரியணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு மீன் வந்து 1 கிலோ ஆகிறதுக்கு எத்தனை நாட்கள் எடுத்துக்கும், அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மீன்கள் வளராமல் இருப்பதற்கு என்ன காரணம், மீன்களுக்கு நோய் வருவதற்கு என்ன காரணம், இதை பற்றியும் தலைப்பு பார்க்க போகிறோம். இது இல்லாமல் இன்னும் சில தலைப்புகளும் நம்ம பற்றி பார்க்க போகிறோம். இது போன்று பார்த்தீங்கன்னா பல கேள்விகள் நம்மக்கிட்ட இருக்குது. இது எல்லாத்தையும் உங்களுக்கு பதில்கள் தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக தெரியுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தெரியல அப்படின்னா இந்த வீடியோ முழுமையாக நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோடைய பயன்களை வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து தெரிவிங்க. அது மற்றவங்களுக்கும் ரொம்ப பயன்படும். வீடியோ பார்க்கின்ற நண்பர்கள் வந்து மீன்கள் வளர்த்துட்டு இருக்கீங்க, இல்லை உங்களோட நண்பர்கள் ஏதாவது மீன்கள் வளர்ப்பு செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்க நஷ்டத்திலே மீன் வளர்ப்பு செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Biofloc தொட்டியில் எவ்வளோ தண்ணீர் உள்ளது, அதற்கு எவ்வளோ மீன் குட்டிகளை விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். உதாரணமாக ஒரு 4 டயமீட்டர் தொட்டி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 13 அடி நீளம், 13 அடி அகலம் வரும், 4 அடி உயரத்தில் வரும். இந்த தொட்டியோடைய முழு கொள்ளளவு பார்த்தீங்கன்னா 15,000 லிட்டர் வரும். ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா எப்பயுமே 3.75 அடி தான் வந்து தண்ணி வந்து நிரப்பி வைப்போம். இதன் கொள்ளளவு பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 13,000லேருந்து 13,500 லிட்டர் தண்ணி வந்து பிடிக்கும். இது வந்து இந்த தொட்டிகள் தண்ணீர் அளவுகளை பொறுத்து மாறுபடும். அதாவது நீங்கள் எந்த அளவு ஸ்லோப் வைக்கிறீங்களோ அந்த அளவு பொறுத்து தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணீரோட அளவு மாறுபடும். அது இல்லாமல் நீங்கள் வாங்குகிற தார்பாய் பார்த்தீங்கன்னா 1.2 மீட்டரா இல்லை 1.5 மீட்டரா இல்லை 1.8 மீட்டரா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இது எந்த தார்பாய் விற்பனை செய்யும் நபர்களும் வந்து சரியாக சொல்வதில்லை. எதுக்காக பார்த்தீங்கன்னா இது சரியாக சொன்னால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலை வந்து மாறுபடும், சரிங்களா? அதனால் வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நம்மளுடைய Meen aazhzhi நிறுவனம் பார்த்தீங்கன்னா மீன் பண்ணைகள் அமைக்கும் போதே பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 1.5 அளவு உள்ள தார்பாய் தான் நம்ம வந்து அமைப்போம்.
1.8 தார்பாய் யாருக்கு தேவைப்படும் பார்த்தீங்கன்னா, ஒரு 5 அடியில் வெல்டு மிஷின் நம்ம வைக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு தேவைப்படும். இது வந்து ரேரான ஒரு சில ஆள் தான் வைப்பாங்க. ஆனால் 1.5 தான் போதுமான அளவு. ஆனால் 1.2 வந்து போடுறது வந்து ஸ்லோப் நீங்கள் அதிகமாக வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தார்பாய் வந்து உள்ளே போயிடும். இதனால் வந்து உங்களுக்கு வந்து போதுமான தார்பாய் இருக்காது. இதனால் பிரச்சனை ஏற்படும். தண்ணீரோட அளவும் பார்த்தீங்கன்னா இதனால் வந்து மாறுபடும் உங்களுக்கு. இதனால் முதல் முறையாக நீங்கள் வந்து Biofloc முறையில் மீன் வளர்ப்பு செய்ய போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக தார்பாய் தேவைப்படும் அப்படின்னா, சிறந்த தார்பாய் உங்களுக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக Meenaazhzhi நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு சிறந்த அளவில் வந்து பண்ணைகளை அமைச்சு கொடுத்து தார்பாய்களும் சிறந்த முறையில் வந்து நம்ம விற்பனை செய்கிறோம். ஏன் நம்ம தார்பாய் விற்பனை செய்கிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த தார்பாய் விற்பனை செய்யும் ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சுய லாபத்துக்காக புதிதாக ஒரு மக்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன வகையாக தார்பாய் கொடுக்குறாங்கன்னு தெரியாமல் அவங்களுக்கு போயிடுது. இதனால் பார்த்தீங்கன்னா மீன்கள் வளர்ச்சி இதனால் வந்து பாதிப்படையும். அதாவது அவங்க கொடுக்குற தார்பாய் பார்த்தீங்கன்னா ஃபுட் கிரேட் தார்பாயை நம்ம பார்க்கணும். அல்ட்ரா வயலட் கதிர்களை வந்து எதிர்க்கக்கூடிய தார்பாயன்னு பார்க்கணும். இது வந்து ஏ கிரேடு, இந்த மாதிரி பி கிரேடு, சி கிரேடுன்னு தார்பாய்ங்க பிரியுங்க. இதில் இம்போர்ட்டட் குவாலிட்டி தார்பாய் வருங்க. இதெல்லாம் பொறுத்து தான் பார்த்தீங்கன்னா மீன்களுடைய வளர்ச்சியும் சிலது வந்து மாறுபடுங்க. இது போல் காரணத்தினால தார்பாயோட விலைகளும் வந்து மாறுபடுங்க. இது போல் தரமில்லாத தார்பாய்களை நீங்கள் வாங்கும்போது அது உங்களுக்கு மலிவு விலையில் கிடைக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா தார்பாய் வந்து உங்களுக்கு பயனில்லாமல் போயிடும் உங்களுக்கு. இதன் காரணமாக தான் நம்ம நிறுவனம் பார்த்தீங்கன்னா சிறந்த அளவில் வந்து தார்பாய்களை வந்து உற்பத்தி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது போன்ற தார்பாய் பற்றிய தகவல்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் வந்து தார்பாய்கள் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தார்பாய்கள் பற்றி தனியாக ஒரு வீடியோ வந்து நம்ம போடுறோம். உங்களுடைய மீன் வளர்ப்புக்கு பண்ணைக்குட்டைகள் அமைப்பதற்கும் இல்லை Biofloc தொட்டிகள் அமைப்பதற்கும் தார்பாலின் சிறந்த முறையில் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக Meenaazhzhi நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்கள். சிறந்த அளவிலும் சிறந்த தரத்திலும் வந்து தார்பாலின் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது 4 டயாமீட்டர் கூட தார்பாலியில் வந்து எவ்வளோ மீன்கள் வைக்கலாம், எவ்வளோ மீன்கள் வளர்க்கலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா மீன்களுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். அதாவது இப்போ ஒரு விரால் மீன்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 15 லிட்டர்லேருந்து 18 லிட்டர் வரைக்கும் தேவைப்படும் ஒரு மீன் வளர்கிறதுக்கு. இதுவே கெண்டை மீன்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 10 லிட்டர்லேருந்து 12 லிட்டர் வரைக்கும் தேவைப்படும் மீன்கள் வளர்வதற்கு. அப்போ ஒரு 4 டயமீட்டர் தொட்டியில் பார்த்தீங்கன்னா 13,500 லிட்டர் தண்ணி கொள்ளளவு பிடிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு மீனுக்கு 18 லிட்டர் தண்ணி தேவை அப்படின்னா 750 மீன்கள் வந்து அதிகபட்சம் நம்ம வந்து இதில் விடலாம். இதில் பாதுகாப்பான அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 600 மீன் குஞ்சுலேருந்து ஒரு 700 மீன் குஞ்சு விடுறது வந்து ஒரு போதுமான அளவாக இருக்கும். இது 50 மீன்கள் வந்து நம்ம எப்பயுமே வந்து எக்ஸ்ட்ரா விடும்போது பார்த்தீங்கன்னா இது இறப்பு விகிதத்திலும் வளர்ச்சி சரியில்லாத மீன்களுக்கும் இது வந்து போதுமானதாக இருக்கும். இதிலே பார்த்தீங்கன்னா கெண்டை மீன்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி மீன் வளர்க்கறதுக்கு 10 லிட்டர்லேருந்து 12 லிட்டர் தண்ணி தேவைன்னு சொல்லியிருக்கோம். இதற்கு அதே கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 900 மீன் குஞ்சுலேருந்து 1000 மீன் குஞ்சு விடுறது வந்து ஒரு போதுமான அளவாக இருக்கும். அப்போ விரால் மீன்கள்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 600 மீன்களும் அதிகபட்சம் 700 மீன்களும் விடலாம். இதிலே பார்த்தீங்கன்னா ரோகு கட்டல்னு சொல்லக்கூடிய மீன்களை பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 900லேருந்து அதிகபட்சம் 1000 மீன் குஞ்சுகளும் விடலாம். இந்த அளவுள்ள மீன்களை சிறப்பாக வளர்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா சரியான விதத்தில் வந்து காற்று கருவிகளை வந்து நம்ம செலுத்துகிற மாதிரி இருக்கும். உணவு முறையும் அடுத்து உணவுகளை வெளியேற்றுற கழிவு முறைகளையும் பார்த்தீங்கன்னா நம்ம சரியாக பராமரிப்பு செய்கிற மாதிரி இருக்கும். இதில் தண்ணீர் பராமரிப்பு வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்கும்.
இதெல்லாம் சிறப்பான முறையில் செஞ்சால் மட்டும்தான் மீன்களோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த வளர்ச்சியாக இருக்கும். அதுபோல் மீன் வளர்ப்பு செய்யக்கூடிய தகவலை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாடிக்கையாளர்களுக்கு வந்து நம்ம தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். மீன் நிறுவனத்தின் மூலமாக பண்ணை அமைத்தவர்களுக்கு இது போன்ற சிறந்த தகவலை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். இதற்கு முன் Biofloc முறையிலையோ இல்லை பண்ணைக்குட்டை முறையிலையோ மீன் வளர்ப்பு செய்து கொண்டவர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருகிறது என்று கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்து எதை பற்றி பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மீன்களுக்கு எவ்வளோ உணவு கொடுக்கணும்னு நம்ம தெரியணும். அது இல்லாமல் FCR என்றால் என்ன, அதாவது ஃபீட் கன்வர்சேஷன் ரேஷியோ அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். 1 கிலோ மீன் வளர்கிறதுக்கு எவ்வளோ நாட்கள் எடுத்துக்கும், இது எவ்வளோ தீவனம் சாப்பிடும், இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எங்ககிட்ட தொடர்பு கொண்டு கேட்குற சில வாடிக்கையாளர்கள் பார்த்தீங்கன்னா, சார் விரால் மீன்கள் வந்து எவ்வளோ நாளில் வளரும் அப்படின்னு தான் கேட்பாங்களே கண்டி, எவ்வளோ தீவனம் சாப்பிட்டா மீன்கள் வளரும் அப்படின்னு யாரும் கேட்க மாட்டாங்க. மீன்களுக்கு எவ்வளோ சரியான விதத்தில் தீவனம் கிடைக்குதோ அதை பொறுத்து தான் பார்த்தீங்கன்னா மீன்களோட வளர்ச்சி இருக்கும். அடுத்து தண்ணீர் பராமரிப்பு எப்படி இருக்கோ அதை பொறுத்தும், அந்த ஃப்ளாக் கண்ட நுண்ணுயிருடைய வளர்ச்சி எப்படி இருக்கோ அதை பொறுத்தும், தண்ணீரில் உள்ள டிசால்வ்டு ஆக்சிஜன் அதாவது காற்றுடைய அளவுகளை பொறுத்து தான் பார்த்தீங்கன்னா மீன்களோட வளர்ச்சி இருக்கும். இது போல் நிறைய விஷயத்த சம்மந்தமாக சேர்ந்தது தான் பார்த்தீங்கன்னா மீன் வளர்ப்பு. வெறுமனே தீனி போட்டாலும் மீன் வளர்ந்துடாது, வெறுமனே தண்ணி மாற்றலாம் தீனி வளர்ந்துடாது. இது எல்லாமே ஒரு சேர இருந்தால் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா மீன்களோட வளர்ச்சி வந்து சரியான விதத்தில் நம்மளுக்கு இருக்கும். இப்போ வந்து உங்களுடைய மீன்களுக்கு எவ்வளோ உணவு கொடுக்க வேண்டும், இதோட FCR என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதில் FCR அப்படின்னா ஃபீட் கன்வர்சேஷன் ரேஷியோ. இது பார்த்தீங்கன்னா 1:1, 1:5 இல்லை 2 இதுக்கு இடைப்பட்டதுக்குள்ளே நம்மளுக்கு எப்பவுமே வந்து கிடைக்கும். அதாவது இந்த 1:1 அப்படி என்ன அப்படின்னு பார்க்க போனால், 1 கிலோ மீன் வளர்கிறதுக்கு 1 கிலோ தீவனம் செலவாச்சா, இல்லை 1 கிலோ மீன் வளர்க்குறதுக்கு 1:5 அப்படின்னா 1.5 கிலோ தீவனம் செலவாச்சான்னு பார்க்குறது தான் அந்த கணக்கு. இந்த FCR பார்த்தீங்கன்னா 2க்கு மேலே போகுது அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அது நஷ்டத்தில் தான் போய் நம்மளுக்கு சேரும். இந்த 2 வருவதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சரியான தண்ணீர் பராமரிப்பு இல்லாதது, சரியான அளவில் காற்று கொடுக்காதது, அடுத்து ஓவர் ஃபீடிங் அதாவது அதிகமான தேவைக்கு அதிகமான தீவனங்களை போடுறது. அதாவது மீன் தீவனம் விற்பனை செய்கிற ஒரு பெண்மணி பார்த்தீங்கன்னா என்னுடைய வாடிக்கையாளருக்கு சொன்னது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மீன்கள் எவ்வளோ தீவனம் சாப்பிடுதோ அந்த தீவனத்தை வள்ளி போடுங்க நீங்கள் அப்படின்னு அவங்க சொன்னது. எனக்கு இன்னும் அதை நினச்சாலே வந்து சிரிப்பு தான் வரும் வந்து. ஏன்னா அவங்க வந்து மீன் தீவனத்தை விற்பனை செய்கிறவங்க, அவங்க ஒரு கால்குலேஷன் நம்ம எப்பவுமே கொடுக்கணும். எவ்வளோ மீன் இருக்குது, அதுக்கு எவ்வளோ FCR, எவ்வளோ தீவனம் கொடுக்கணும், பராமரிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி கொடுத்துருக்கணும். ஆனால் நம்ம வாடிக்கையாளர் என்ன பண்ணுறாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா தீவனம் கம்மி ரேட்டில் கிடச்சிதா நம்ம வாங்கணுமான்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட போய் வாங்குறாங்க. அது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான தீவனத்தை அவங்க கொடுக்குறாங்க. இது கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா தண்ணியில் வந்து அழுக்குங்க அதிகமாக சேர ஆரம்பிக்குது, கழிவுகள் வந்து வெளியே அதிகமாகுது. இதனால் பார்த்தீங்கன்னா அமோனியா சேருது, தண்ணியில் காற்றோட அளவு குறையுது. இதனால் பார்த்தீங்கன்னா மீன்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான ஸ்ட்ரெஸ் வர ஆரம்பிக்குது. இதனால் மீன்கள் வளர்ச்சியும் சரியில்லை. இது போல் பல பிரச்சனைகள் ஏற்பட காரணமே பார்த்தீங்கன்னா இந்த உணவு பராமரிப்பு, உணவு கொடுப்பது பார்த்தீங்கன்னா தவறான முறையில் கொடுக்கறது தான் காரணம். மீன்களுக்கு தீவனம் சரியாக கொடுத்தும் மீன்கள் வளராமல் இருக்கிறதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எந்த மீன்களுக்கு என்ன அளவில் தீவனம் கொடுக்கணும்னு நம்ம தெரியணும். அதாவது மீன்களுடைய வாய் சைஸ் என்ன, அது என்ன அளவில் இருக்குது, அதுக்கு என்ன ப்ரோட்டீன் பர்சன்டேஜ் நம்ம கொடுக்கணும், இது நம்மளுக்கு தெரியணும். அதாவது 5 கிராம் மீனுக்கு என்ன ப்ரோட்டீன் கொடுக்கணும், அது என்ன சைஸில் கொடுக்கணும் வாய் சைஸில், 10 கிராம் மீனுக்கு என்ன கொடுக்கணும், 1 கிலோ மீனுக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சு பண்ணணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்ன அளவில் உள்ள மீன்களுக்கு என்ன தீவனம் கொடுக்கணும்னு தெரிய மாட்டேங்குது. இதனால் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தீவனத்தை வாங்கி போட்டுறாங்க. அது ப்ரோட்டீன் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா மீன்களோட வளர்ச்சி அதிகமாக இருக்காது. சரியான விதத்தில் நீங்கள் ப்ரோட்டீன் கொடுத்தா மட்டும் தான் மீன்களோட வளர்ச்சி இருக்கும். அடுத்து வாயோடைய சைஸை விட மீனுடைய வாய் சைஸை விட பெரிய சைஸில் தீவனம் நம்மளுக்கு கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னால் மீன்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா கொந்திட்டு மிச்ச தீவனத்தை விட்டுடும், தீவனத்தை விட்டுடும். இதனால் பார்த்தீங்கன்னா அதிகமாக டஸ்ட்டு கிரியேட் ஆகும். இதனால் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து மாசுபட ஆரம்பிக்கும். இது ஓவர் ஃபீடிங் கணக்காகிடும். மீன்கள் சரியாக தீவனம் சாப்பிடாம கீழே போய் படிஞ்சிடும், இது அழுக்காக மாறிடும். இதனால் பார்த்தீங்கன்னா தான் மீன்களுக்கு நோய் வர ஆரம்பிக்குது. இது போல் மீன் வளர்ப்பில் நிறைய விஷயம் இருக்குங்க. நிறைய விஷயம் தெரியாமலே பார்த்தீங்கன்னா மீன் வளர்ப்பு நம்ம செஞ்சிட்ருக்கோம். இதனால தான் நஷ்டம் ஏற்படுது. நஷ்டம் ஏற்படுறதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மீன் தொட்டிக்கு எவ்வளோ மீன் குஞ்சு விடணும்னு தெரியாது. அதாவது எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 டயமீட்டர் தொட்டியில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொட்டேஷன் கொடுத்துருக்காங்க, 14,000 மீன் குஞ்சு விடலாம், 12,000 மீன் குஞ்சு விடலாம்னு சொல்லியிருக்காங்க. அவங்களும் அதை நம்பி அதில் வாங்கி போட்டிருக்காங்க. அவங்க அறுவடை எவ்வளோ ஆகும்னு கேட்கும்போது அவங்க சொல்லியிருக்காங்க 1 டன் வரும், 2 டன் வரும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன வரும் கணக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 14,000 மீன் குஞ்சு நம்ம விடுறோம் அப்படின்னு பார்த்தா 1 கிலோ மீன் வளத்துக்கு 1 கிலோ தீவனம் ஆகும்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்படின்ற கணக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 13 டன்னு, அதாவது 13,000 கிலோ வந்து மீன் வந்து அதில் வந்து உற்பத்தியாகும் அளவு. அதாவது தீவனம் பார்த்தீங்கன்னா 13,000 கிலோ நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லை 1 கிலோ மீனுக்கு அது சாகாமல் இருக்குது எல்லாமே அப்படின்னு பார்த்தா 14,000 மீனுக்கு 14,000 கிலோ நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ அது கொள்ளளவு எவ்வளோ அது தாங்கும் அந்த தொட்டி வந்து. அதாவது மக்கள் அறியாமல் இருக்கும்போது என்ன கணக்கு வேணாலும் கொடுத்துட்றாங்க. அது வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தா பின்னாடி தான் தெரியும் எவ்வளோ பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு. அவங்க மீன் குஞ்சு விற்பனை செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவு கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஆனால் இந்த அளவு சரியான அளவான்னு கேட்டிங்கன்னா இது ரொம்ப பெரிய பிரச்சனை வரும். இது வந்து இதில் மீன்களை கிரேடிங் பிரிக்கணும். அப்போது ஒரு 10 டயமீட்டருக்கு எவ்வளோ மீன் குஞ்சு விடலாம்னு கேட்டிங்கன்னா குறைஞ்ச ஒரு 5000 மீன் குஞ்சு விட்டாலே போதுமானது. அந்த 5000 மீன் குஞ்சுக்கே பார்த்தீங்கன்னா 5000 கிலோ நீங்கள் 1:1 FCR கணக்கு போட்டால் கூட 5000 கிலோ நீங்கள் தீவனம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுவே பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்தாலே மீன்களுக்கு போதுமானது. இந்தவே பார்த்தீங்கன்னா தண்ணியை சரியாக பராமரிக்கணும், ஃப்ளாக் சரியாக மெயின்டைன் பண்ணணும், அதுக்கப்புறம் மீன்களை கிரேடிங் பிரித்து விடணும், பெரிய மீன் சின்ன மீன் பிரித்து விடணும். இது போல் மீன் வளர்ப்பில் நிறைய சம்மந்தமான விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் தெரியாமல் நீங்கள் மீன் வளர்ப்பு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நஷ்டத்தில் தான் போய் சேரும். இது போன்ற Biofloc முறையிலையும் சரி பண்ணைக்குட்டை முறையிலும் மீன் வளர்ப்பு செய்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் இந்த போல் விஷயத்தை வந்து தெரிஞ்சிக்காமல் இதுக்கு முன்னாடி Biofloc பண்ணவங்களும் சரி பண்ணைக்குட்டை பண்ணவங்களும் சரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா Biofloc அப்படின்னாலே ஃபெயிலியரு, அது நஷ்டம், எனக்கு வரல அது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு காரணமே இந்த மாதிரி சில சில விஷயம்லாம் வந்து தெரிஞ்சிக்காமல் இருக்கிறது. அவங்க வந்து இவங்க சரியாக கற்றுக்காமல் இவங்க சரியாக பண்ண தெரியாமல் பண்ணதுனால இது தொழில் வந்து நஷ்டமான தொழில்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. யாராவது நம்ம கமெண்டில் கேட்குறவங்களுக்கு பதில் நம்ம கொடுக்குறோம், அவங்க திருப்பி பதில் சொல்ல மாட்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த விஷயமே தெரியல. ஒரு FCR என்னன்னு கேட்டால் தெரியலன்னு சொல்கிறாங்க, ஒரு D1 கேட்டால் என்னென்னு தெரியலன்னு சொல்கிறாங்க, ஒரு pH என்னன்னு கேட்டால் அது தெரியலன்னு சொல்கிறாங்க. இது போல் மீன் வளர்ப்புக்கு எதுவுமே தெரிஞ்சுக்க மாட்றாங்க. ஆனால் மீன்கள் மட்டும் வளரணும்னு நினைக்கிறாங்க, அது லாபகரமாக கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. இவங்கள போல் ஆட்களுக்கு நம்ம என்ன சொல்ல முடியும்? இவர்களை போல நபர்களுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் கண்டிப்பாக தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்முடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும்.